அனைவருக்கும் வணக்கம். பசும் பாலும் அதிலிருந்து தயாரிக்கிற தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது எல்லாத்தையும் வெறும் உணவுப் பொருளாக தான் பலரும் நினைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் பல அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி Siddhar பாடல் ஆதாரத்தோட தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. முதல்ல பசும்பாலை பற்றி பார்க்கலாம். பசும்பாலோட மருத்துவ குணத்தை விளக்கிற Siddhar பாடலை தான் இப்போ பார்க்குறீங்க. அதாவது பசும்பாலை குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் தினமும் குடிக்கலாம். இது பழைய சுரம், புண், வயிற்று வலி, பிரமேகம், பலமின்மை, உடல் மெலிவு பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக பசுமாட்டு தயிரோட மருத்துவ குணத்தை விளக்கிற Siddhar பாடலை தான் இப்போ பார்க்குறீங்க. அதாவது பசுமாட்டு தயிரை தினமும் சாப்பிட்டா பசியை உண்டாக்கும், இசிவு, சீரண நோய், தாகம், ஆயாசம், காசம், உடம்பு எரிச்சலை தடுக்கும், குணமாக்கும். அடுத்ததாக ஆடை எடுத்த தயிரோட மருத்துவ குணத்தை விளக்கிற Siddhar பாடலை தான் இப்போ பார்க்குறீங்க. ஆடை எடுத்த தயிரை சாப்பிட்டா சிலேத்தும நோய்கள், ஆயாசம், மூத்திர கிரிச்சாரம், வாத கிராணி, மேக நோய்களை தடுக்கும், குணமாக்கும். அடுத்ததாக பசு மோரோட மருத்துவ குணத்தை விளக்கிற Siddhar பாடலத்தை இப்போ பார்க்குறீங்க. அதாவது பசு மோரை தினமும் குடித்தா வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற 3 தோஷங்களையும் சமநிலைப்படுத்தி உடம்பை தினமும் காப்பாற்றும் அப்படிங்கிறாரு அருள்மிகு Siddhar ஸ்ரீமத் தேரையர். அருள்மிகு Siddhar ஸ்ரீமத் அகத்திய மாமுனிவர் என்ன சொல்றாருன்னா, மோரை தினமும் குடிச்சா வீக்கம், மகோதரம், வயிற்று வலி, பாண்டு ரோகம், பித்த கோபம், இடுமருந்தால் ஏற்படுற நோய்கள், பேதி, பசியின்மை, உடல் சூடு, அதிக தாகம், இது எல்லாத்தையும் தடுக்கும், குணமாக்கும் அப்படிங்கிறாரு.